எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடமே என் கணிதம். நடிகர் தனுஷ் அவர்களின் உண்மை முகம். நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், எழுத்தாளர், பாடலாசிரியர் மற்றும் பின்னணி பாடகர் தனுஷ் அவர்களின் பிறந்த நாளான இருபத்தி எட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு என்ற எண்களின் அடிப்படையில் எண்கணிதம் மூலமாக நடிகர் தனுஷ் அவர்களின் பிறந்த எண் இருபத்தெட்டு மற்றும் விதி எண் முப்பத்தி எட்டிற்கான பலன்கள் மற்றும் அவரது குணங்களை பார்ப்போம். நடிகர் தனுஷ் அவர்கள் இயற்கையாகவே அதிக தன்னம்பிக்கை கொண்டவராகவும் சவால்களை கண்டு அஞ்சாமல் தடைகளை தகர்த்தெறிந்து எதிர்த்து போராடி வெற்றி பெறும் நெஞ்சிரம் கொண்ட போர் வீரனை போன்ற மனவலிமை கொண்டவராக இருக்கிறார். மேலும் நடிகர் தனுஷ் அவர்கள் யாருக்கும் கட்டுப்பட மறுப்பவராகவும் அதிக சுதந்திர எண்ணம் கொண்டவராகவும் இருப்பதால் தன்னை அடக்க நினைக்கும் உறவுகளை வெறுக்கும் குணம் கொண்டவராகவும் இருக்கிறார். தயாரிப்பாளர் தனுஷ் அவர்கள் சில சமயங்களில் அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவராகவும் மற்றொரு சமயம் பெரிய லட்சியவாதியாகவும் சமூகத்தில் தன்னை அடையாளப்படுத்துகிறார். இயக்குனர் தனுஷ் அவர்கள் அதிக பிடிவாத குணங்களால் உறவுகளில் பிரச்சனைகளையும் சவால்களையும் வாழ்நாளில் சந்தித்து கொண்டே இருப்பார். நடிகர் தனுஷ் அவர்கள் உறவுகளில் பொறுமை, புரிதல் மற்றும் விட்டு கொடுத்தல் பண்புகளே மகிழ்ச்சி நிறைந்த நல்வாழ்வை தரவல்லதாக இருக்கும். நடிகர் தனுஷ் அவர்களின் நண்பர்களுடன் ஆழமான உறவுகளை கொண்டிருந்தாலும் தன்னுடைய சுதந்திரத்தில் தலையிடுவதை விரும்ப மாட்டார். பாடகர் தனுஷ் அவர்கள் தான் சார்ந்த சினிமா துறையில் அபரிமிதமான ஆற்றலோடு புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு சினிமா துறையில் புதுமைகளை புகுத்துவதில் தயங்காமல் செயல்பட்டு தன்னையும் தன்னுடைய திறமையையும் புதுப்பித்துக் கொண்டே இருப்பார். நடிகர் தனுஷ் அவர்கள் தன்னுடைய காரியங்களில் செயல்படும் போது அவரது ஆழ்மன உணர்வின் சக்தியானது அவரை சுற்றியுள்ள சூழ்நிலை மற்றும் மனிதர்களின் உணர்வுகளை எளிதில் புரிந்து கொள்ளும் தன்மை கொண்டவராகவும் அதன் எதிர்மறை தாக்கத்தால் எளிதில் பாதிக்கப்படும் மனநிலை கொண்டவராகவும் இருக்கிறார். மேலும் பாடலாசிரியர் தனுஷ் அவர்கள் இயல்பாகவே ஒருவித ஈர்ப்பு சக்தி கொண்டவராகவும் மேடையில் அல்லது தன்னுடைய கலைத்திறனை வெளிப்படுத்தும் போது பார்வையாளர்களை வசீகரிக்கும் அவரது தனித்துவ ஆற்றல் மற்றும் ஆளுமை திறனால் சினிமா துறையில் முன்னணி கதாநாயகராக மக்கள் மனதில் தனித்துவமாக ஜொலித்து நிற்கிறார். மேலும் தனுஷ் நடிகர் தனுஷ் அவர்களின் படைப்புகளுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைப்பதோடு பொருளாதார ரீதியாகவும் சாதனைகள் புரியும் பன்முக திறமை கொண்டவராகவே பிறந்திருக்கிறார். மேலும் நடிகர் தனுஷ் அவர்கள் மன வலிமை மற்றும் விடாமுயற்சியோடு துறை சார்ந்த சவாலான பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெறுவார். மேலும் நடிகர் தனுஷ் அவர்கள் தோல்விகளை கண்டு ஒருபோதும் பின்வாங்கவே மாட்டார். நடிகர் தனுஷ் அவர்கள் பிறவியிலே தனித்துவ தலைமை பண்பு கொண்டவராகவே இருக்கிறார். நடிகர் தனுஷ் அவர்கள் தன்னுடைய சிறு வயது முதலே கலை, இசை, நடனம், ஓவியம் மற்றும் எழுத்துத் துறைகளில் இயல்பான திறமையை கொண்டவராகவே இருக்கிறார். நடிகர் தனுஷ் அவர்கள் சமூகத்தில் எளிதில் பழகும் தன்மை கொண்டவராக நண்பர்கள் வட்டாரத்தில் தலைமை பண்புடன் செயல்பட்டாலும் சில சமயங்களில் தன்னுடைய கருத்துக்களை ஆக்ரோஷமாக வெளிப்படுத்தும் தன்மை கொண்டவராக இருக்கிறார். நடிகர் தனுஷ் அவர்கள் சிறு வயது முதலே அதிகாரம் மற்றும் அதிக சுதந்திரம் எண்ணம் கொண்டு பெற்றோர் அல்லது தான் சார்ந்த உறவுகளுக்குள் கருத்து வேறுபாடுகளை சந்தித்து கொண்டே இருந்திருப்பார். மேலும் நடிகர் தனுஷ் அவர்கள் கல்வியில் நல்ல ஆர்வம் கொண்டவராக இருந்தாலும் அவருடைய அதீத சுதந்திர மனப்பான்மையால் அல்லது பிற ஈடுபாடுகளை கவனத்தில் திசை திருப்புவதோடு காரியங்களில் ஆழமாகவும் ஆர்வமாகவும் இறங்கி செயல்படும் தன்மை கொண்டவராக இருக்கிறார். நடிகர் தனுஷ் அவர்கள் இளமை காலங்களில் தன்னுடைய லட்சியங்களை அடைய விடாமுயற்சி மற்றும் கடுமையாக உழைப்பவராக இருக்கிறார். ஆனால் சில சமயங்களில் அதிகப்படியான உழைப்பு, மன அழுத்தம் மற்றும் சக மனிதர்களோடு ஏற்படும் மோதல்கள் போன்ற சவாலான பிரச்சனைகளையும் வாழ்வில் சந்தித்து கொண்டே இருப்பார். நடிகர் தனுஷ் அவர்களின் காதல் மற்றும் திருமண உறவுகளில் சமநிலையற்ற மனநிலையால் உறவுகளில் சிக்கல்களை சந்தித்து கொண்டே இருப்பார். நடிகர் தனுஷ் அவர்களின் நடுத்தர வயதில் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவராகவும் பொருள் சார்ந்த விஷயங்களை விட மன அமைதி மற்றும் தத்துவம் சார்ந்த சிந்தனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தியானம் மற்றும் யோகா போன்ற பயிற்சிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ஆன்ம நிம்மதியை தரும் ஆன்மீக வாழ்க்கையை விரும்புபவராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார். நடிகர் தனுஷ் அவர்கள் தான் ஏதோ ஒரு காரணத்திற்காகவே பிறந்திருப்பவராகவும் அதன் தாக்கத்தை சினிமா துறை, குடும்ப பாரம்பரியம் அல்லது சமூக திட்டத்தின் மூலமாகவோ சாதிக்கும் எண்ணம் கொண்டவராகவே சமுதாயத்தில் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார். மேலும் நடிகர் தனுஷ் அவர்கள் தன்னுடைய இறுதி காலத்திற்கு பின்வரும் தன்னுடைய பின்னாலும் தன்னுடைய பெயர் பேசப்படும் அளவுக்கு சாதனைகள் பல புரிந்து பெயரும் புகழோடும் வாழ்வார். தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற திருக்குறளால் ஈர்க்கப்பட்ட நடிகர் தனுஷ் அவர்களின் வாழ்வானது அர்த்தமுள்ளதாகவும் பிறருக்கு பயனுள்ளதாகவும் அமைந்து தலைமுறைகள் கடந்து நிலைத்த புகழுடன் வாழ்ந்து காட்டுவார். நன்றி.